الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றுக்கும் விளக்கமாக குர்ஆனை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். முமின்களுக்கு இந்த குர்ஆனுடைய அறிவை கொடுத்திருக்கின்றான். குர்ஆனுடைய ஞானத்தையும் அதை நம்பிக்கை கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்திருக்கின்றான். இந்த குர்ஆனிலே நீதமான சட்டங்கள் இருக்கின்றது, உண்மையான செய்திகள் இருக்கின்றது, மிக அழகிய வரலாறுகள் இருக்கின்றன. உபதேசம் பெற்றுக்கொள்வதற்கும் படிப்பினைகள் பெற்றுக்கொள்வதற்கும் அழகிய வரலாறுகள் இந்த குர்ஆனிலே இடம்பெறுகின்றன. அல்லாஹு தஆலா கூறுகிறான், லகத் கான ஃபீ கஸஸிஹிம். குர்ஆனிலே கூறப்பட்டுள்ள நபிமார்களுடைய வரலாற்றிலே திட்டவட்டமாக இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது. மாகான ஹதீஸ யுஃப்தரா, இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி கிடையாது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் கூறப்பட்டுள்ள வரலாறுகளில் மிக மகத்தான வரலாறு. அல்லாஹு தாலா அந்த வரலாற்றை மேன்மைப்படுத்தி கூறி காட்டுகிறான். அந்த வரலாற்றை மட்டும் தனி சூறாவாக இறக்கி அந்த சூறாவில் இந்த சிறப்பு மிகுந்த இந்த வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். இந்த சூறாவை ஆரம்பிக்கும் போதே, இந்த வரலாற்றை சொல்ல ஆரம்பிக்கும் போதே அல்லாஹு தாலா இது அழகிய ஒரு வரலாறு, இந்த வரலாற்றிலே பாடங்கள் படிப்பினைகள் இருக்கின்றது, அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நினைவூட்டல் இருக்கிறது, நேரான பாதையை தேடக்கூடியவர்களுக்கு படிப்பினை வழிகாட்டுதல் இருக்கிறது என்ற விதத்தில் அல்லாஹு தாலா இந்த வரலாற்றை ஆரம்பம் செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், லகத் கான ஃபீ யூசுஃப வ இஹ்வதிஹி ஆயாத்துல் லிஸ்ஸாயிலீன்.
நிச்சயமாக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே, இன்னும் அவர்களுடைய சகோதரர்களுடைய இந்த வரலாற்றிலே கேட்கக்கூடியவர்களுக்கு பல ஆதாரங்கள், அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த சம்பவமாகிறது. யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சிறந்த மனிதருடைய மிக சிறந்த மனிதராக இருக்கிறார்கள். மிக சிறந்த மனிதருடைய மகனாக சிறந்த மனிதராக இருக்கிறார்கள். நபிமார்களுடைய வாரிசாக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நேசர் என்ற பெயரை பெற்ற, சிறப்பை பெற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரான இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாரான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாராக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். சிறந்த சிறந்த மனிதர்களின் சிறந்த வாரிசாக யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல வகையான சோதனைகளை கொண்டு சோதிக்க நாடினான். பல வகையான இன்னல்களை கடந்து செல்லக்கூடிய நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தினான். எதற்காக என்றால் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானை சோதிக்க வேண்டும் என்பதற்காகவும், அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காகவும் பல வகையான இன்னல்களை, சோதனைகளை, பல வகையான சோதனை கட்டங்களை அல்லாஹு தாலா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்படுத்தினான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக அல்லாஹு தாலா மிக நுட்பமாக செயல்படக்கூடியவனான, ஆழ்ந்து அறிந்தவனான அல்லாஹு தாலா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல கட்ட சோதனைகளுக்கு பிறகு அதிலிருந்து விடுபடக்கூடிய நிலையை ஏற்படுத்தினான். அருளான நிலையை அல்லாஹு தாலா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். கஷ்டத்திற்கு பிறகு அதிலிருந்து நல்ல நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். தண்டனைக்கு பிறகு சுகம் அனுபவிக்கக்கூடிய சுகமான அருள் உள்ள நிலையை அல்லாஹு தாலா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். அல்லாஹ் கூறுகிறான், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தையை அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல சோதனைகளுக்கு பிறகு கூறிய வார்த்தை, இன்ன ரப்பி லத்தீஃபுன், என்னுடைய இறைவன் மிக நுட்பமாக செயல்படக்கூடியவனாக இருக்கின்றான். லிமா யஷா, அவன் நாடியதை நுட்பமாக செயல்படுத்தக்கூடியவனாக செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னஹு ஹுவல் அலீமுல் ஹக்கீம், நிச்சயமாக அவன் மிக அறிந்தவனாக ஞானமிக்கவனாக இருக்கின்றான் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே பல பாடங்கள், பல படிப்பினைகள் நமக்கு இருக்கின்றன. ஒரு முஸ்லிம் இந்த வரலாற்றை தெரிந்து இதில் இருக்கக்கூடிய பாடங்களை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையினுடைய கட்டமைப்பை அமைப்பதற்கான வழிகாட்டுதல் இந்த வரலாற்றிலே இடம்பெறுகின்றன. முதலாவது இந்த வரலாற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய பாடம், பொறாமையிலிருந்து எச்சரிக்கை நமக்கு கொடுக்கப்படுகிறது. பொறாமையிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்லீஸ் அல்லாஹிற்கு மாறு செய்வதற்கான காரணமாக முதல் பாவமாக இருந்தது இந்த பொறாமைதான். இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமை கொண்ட காரணத்தினால் அல்லாஹுக்கு மாறு செய்தான். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு பிள்ளைகளில் ஒரு பிள்ளை மற்றொரு மற்றொரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் மீது கொண்ட பொறாமைதான் அந்த மற்றொரு மகனாரை கொல்வதற்கு காரணமாக இருந்தது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொறாமை இருக்கின்றதே உறவுகள் முறிவதற்கு காரணமாக இருக்கின்றது. மானபங்கு படுத்துவதற்கு, பிறரை இழிவுபடுத்துவதற்கு காரணமாக இந்த பொறாமை என்ற குணம் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொறாமை குணம்தான் நேசர்களாக இருக்கக்கூடியவர்களை பகைவர்களாக மாற்றுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இடம்பெறுவதைப் போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏனைய பிள்ளைகளை விட அதிகமாக என்ன செய்கிறார்கள்? நேசம் கொள்கிறார்கள். இதில் பொறாமை கொண்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் தன்னுடைய தந்தையை விட்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறார்கள், திட்டம் தீட்டுகிறார்கள். ஷைத்தானும் அவர்களுடைய செயலை அழகுபடுத்தி காட்டுகிறான். அவர்கள் கூறியதை அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். அந்த சகோதரர்கள் கூறினார்கள், உகுத்துலு யூசுஃப, யூசுஃபை கொன்று விடுங்கள், அவ்வல்லது இத்ரஹூஹு அர்பா, ஒரு பூமியிலே அவரை எறிந்து விடுங்கள். அதன் மூலமாக யஹ்லு லக்கும் வஜ்ஹு அபீக்கும், உங்களுடைய தந்தையினுடைய முகம் உங்கள் பக்கமாக திரும்பும், உங்களுடைய தந்தை உங்களை நேசிக்கக்கூடியவராக மாறுவார் என்பதாக அவர்கள் கூறியதை அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பொறாமை குணத்தினுடைய சிகிச்சையாகிறது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதாக இருக்கிறது. அல்லாஹுவை நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹு தாலா அவன்தான் மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்வாதாரங்களை பங்கீடு செய்து கொடுத்திருக்கின்றான். சிலரை பொருளாதாரத்தில் மேன்மைப்படு மேன்மைப்படுத்தியிருக்கின்றான். பிள்ளை செல்வங்களில் சிலருக்கு அதிகமான பிள்ளைகளை கொடுத்து மேன்மைப்படுத்தியிருக்கின்றான். அவன்தான் கல்வி அறிவிலும் சிலருக்கு நிறைய கல்விகளையும் சிலருக்கு அவங்களுக்கு ஏற்றால் போல் உண்டான கல்விகளையும் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அறிவையும் அதே போல அல்லாஹு தாலா பங்கீடு செய்து கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த நியமாவை, இந்த நிலையை நாம் முதலில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக அல்லாஹுடைய அந்த விதியில் குறுக்கீடு செய்யாத நிலையை மேற்கொள்ள வேண்டும். பொறாமை கொள்வது என்பது அல்லாஹுடைய விதியில், அல்லாஹுடைய ஏற்பாட்டில் குறுக்கீடு செய்யக்கூடிய நிலையாக இருக்கிறது. அல்லாஹுடைய நியமத்தை அல்லாஹ் ஏனைய அடியார்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகளை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய, வெறுக்கக்கூடிய நிலையாக இந்த பொறாமை குணம் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், அம் யஹ்சுதூன நாஸ், அவர்கள் மக்களை பார்த்து பொறாமை கொள்கிறார்களா? அலா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபதுலி, அல்லாஹு தாலா தன்னுடைய கிருபையிலிருந்து அவர்களுக்கு கொடுத்திருப்பதை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்களா என்று பொறாமைப்படும் குணத்தை இகழ்ந்து அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய இரண்டாவது பாடம், ஒரு நிஅமத் வெளிப்படுத்தப்படுமையானால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடை அதை வெளிப்படுத்தினால் அதனால் பாதிப்பு ஏற்படும் என்ற பயம் ஏற்படுமையானால் அந்த நிஅமத்தை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் மறைக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்ததை போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிஅமா வெளிப்படுத்தப்படுமையானால் அங்கு ஆபத்து ஏற்படும் என்பதை உணர்ந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு இவ்வாறு சொன்னார்கள். யா புனைய, என் அருமை மகனே, லா தக்ஸுஸ் ருயாக அலா இஹ்வதிக, நீங்கள் கண்ட கனவை உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம், தெரிவிக்க வேண்டாம். அப்படி தெரிவித்தால் உங்களுக்கு எதிராக அவர்கள் என்ன செய்வார்கள், சூழ்ச்சி செய்து விடுவார்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுக்கு கிடைக்கக்கூடிய நிஅமாவை வெளிப்படுத்த வேண்டாம், அதனால் பாதிப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்து வழிகாட்டுகிறார்கள். எனவே ஒரு அருட்கொடை வெளிப்படுத்தப்படுமையானால் அதனால் பாதிப்பு ஏற்படும் என்ற நிலை இருக்குமையானால் அதை மறைத்துவிட வேண்டும் என்பதை இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. மூன்றாவது பாடம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனைகள் ஏற்படும் போது பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அதிகமாக நேசித்தார்கள். தன்னுடைய மகனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்த போது நேசத்துக்குரிய மனிதர்களில் மிகவும் நேசித்து வந்த சிறுவரான தன்னுடைய மகனாரான யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்த போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையை மேற்கொண்டார்கள். அவர்கள் கூறிய வார்த்தை, ஃபஸப்ருன் ஜமீல், நான் அழகான முறையில் பொறுமையை மேற்கொள்வேன். வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தஸிஃபூன், நீங்கள் வர்ணித்து சொல்லக்கூடியவற்றில் அல்லாஹ்விடத்தில் நான் உதவி தேடக்கூடியவனாக இருக்கின்றேன், அல்லாஹ்வே உதவி தேடப்படக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த துன்பம் அதிகமான போது இன்னொரு நேசத்துக்குரிய மகனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரரையும் இழந்த போதும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபம் கொள்ளவில்லை, அங்கலாய்க்கவில்லை, பதற்றம் அடையவில்லை, மாறாக பொறுமையை மேற்கொண்டார்கள். அல்லாஹு தாலா அதை சொல்லி காட்டுகிறான். ஃபஸப்ருன் ஜமீல், இன்னொரு மகனாரையும் இழந்த போது அப்போதும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நான் அழகிய பொறுமையை மேற்கொள்கிறேன்.
அஸல்லாஹு ஐ யஅதியனி பிஹிம் ஜமீஆ, அல்லாஹ் அனைவரையும் எனக்கு சேர்த்து தரக்கூடியவனாக இருக்கின்றான், கொண்டு வரக்கூடியவனாக இருக்கின்றான். இன்னஹு ஹுவல் அலீமுல் ஹக்கீம், நிச்சயமாக அவன் மிக அறிந்தவனாக ஞானமிக்கவனாக இருக்கின்றான் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சோதனைகள் ஏற்படும் போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குறுக்கீடு செய்யவில்லை, அல்லாஹ்வை பழிக்கவில்லை. யா அல்லாஹ், ஏன் எனக்கு இவ்வாறான சோதனை தருகிறாய் என்று சொல்லவில்லை. என்ன அல்லாத மற்றவர் உனக்கு இல்லையா என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லவில்லை. இந்த சோதனைக்கு நான் தகுதி உள்ளவனாக இல்லை, நான் நல்லவனாக இருக்கின்றேன், ஏன் என்னை இவ்வாறு சோதிக்கின்றாய் என்ற வார்த்தைகளை எல்லாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறவில்லை. மாறாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி, என்னுடைய கஷ்டங்களையும் என்னுடைய கவலைகளையும் நான் முறையிடுவதெல்லாம் இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் நான் முறையிடுகிறேன் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய நான்காவது பாடம், அல்லாஹ் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தேர்வை நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை நாம் என்ன செய்ய முன்னிலைப்படுத்த வேண்டும். அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைக்கு நாம் பணிந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்போது நாம் அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி அல்லாஹுவை தேர்வு செய்து கொள்வோமோ, அல்லாஹின் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக இருப்போமோ, அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வான். அல்லாஹ் அவன் பக்கமா நம்மை நெருக்கிக் கொள்வான். நம்முடைய செயலுக்காக நல்ல கூலியை கொடுப்பான். பாருங்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்திலே அசீசுடைய மனைவி, அமைச்சரின் மனைவி தவறுக்காக அழைத்த போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை தேர்வு செய்து கொண்டார்கள், அல்லாஹுவை பயந்து கொண்டார்கள். அந்த நகரத்தில் ஒரு அந்நியராக இருக்கக்கூடிய வாலிபரான, அழகான வாலிபராக இருக்கக்கூடிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக சிறந்த அந்தஸ்துடைய பெண்மணி அழைத்த போது அவர்கள் அல்லாஹுவை தேர்வு செய்து கொண்டார்கள். இந்த உலகத்தில் விரைவாக சென்றுவிடக்கூடிய இன்பத்தை துறந்து அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய கூலி அவர்கள் எதிர்பார்த்தார்கள். எனவே அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், ரப்பியின் இறைவா, அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, அந்த பெண்கள் எந்த பாவத்தின் பக்கமாக என்னை அழைக்கிறார்களோ அதை விட நான் சிறைக்கு செல்வது எனக்கு மிக விருப்பமானது என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி முடிவு என்னவாக இருந்தது தெரியுமா? அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்தை வெளிப்படுத்தினான். அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை இல்லாமலாக்கினான். சிரமத்திற்கு பிறகு நல்ல நிலையையும் உயர்வையும் அல்லாஹு தாலா பகரமாக ஆக்கி கொடுத்தான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், யூசுப் நபியுடைய சகோதரர்கள், கிணற்றிலே தூக்கி வீசிய சகோதரர்கள் பிற்காலத்தில் பின்னால் கூறினார்கள், தல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, லகத் ஆசரக்கல்லாஹு அலைனா, அல்லாஹு தஆலா எங்களை விட உங்களை தேர்வு செய்திருக்கின்றான். வ இன்னா குன்னா லகாத்திஈன், நாங்கள் தான் குற்றம் செய்தவர்களாக இருக்கிறோம் என்பதாக கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூமின்களுடைய கூலியை அல்லாஹு தஆலா ஒருபோதும் வீணாக ஆக்க மாட்டான். யார் அல்லாஹுடன் உண்மையாக நடந்து கொள்வாரோ அல்லாஹுவும் அந்த அடியாருடன் உண்மையாக நடந்து கொள்வான். யார் அல்லாஹுடைய பொருத்தத்தை முன்னிலைப்படுத்துவாரோ அல்லாஹும் இம்மையிலும் மறுமையிலும் அந்த அடியாரை முன்னிலைப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்த உபகாரத்தை, வகதாலிக மக்கன்னா லியூசுஃப ஃபில் அர்த், அவ்வாறுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த பூமியில் நாம் வாய்ப்புகளை வசதிகளை ஏற்படுத்தினோம். அவர் நாடிய விதத்தில் நடந்து கொள்வதற்கான அந்த வசதிகளை வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தினோம். நுஸீபு பி ரஹ்மத்தினா மன் நஷா, நாம் நாடியவர்களுக்கு நம்முடைய அருளை அடைய செய்கிறோம். நாம் நல்லோர்களினுடைய கூலியை வீணாக்க மாட்டோம். வல அஜ்ருல் ஆஹிரா, மர்மினுடைய கூலியாகிறது. ஹைருல் லில்லதீன ஆமனு வகானு யத்தகூன், ஈமான் கொண்டு அல்லாஹுவை பயந்து நடக்கக்கூடியவர்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து பெறப்படும் ஐந்தாவது பாடம், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும், நிராசை அடைவதை விட்டுவிட வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், எவ்வளவு நெருக்கடியான நிலை ஏற்பட்டாலும் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற நல்லெண்ணம் இருக்க வேண்டும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு சோதனைகள் அதிகமான போது, பல நாடுகள் கடந்த போதும் அல்லாஹின் மீது உண்டான நல்லெண்ணத்தை அவர்கள் கைவிடவில்லை. மாறாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அஸல்லாஹு ஐ யஅதியனி பிஹிம் ஜமீஆ, என்னுடைய பிள்ளைகள் அனைவரையும் எனக்கு அல்லாஹு தஆலா கொண்டு வந்து தருவான் என்பதாக அல்லாஹின் மீது நல்லெண்ணம் வைத்தார்கள். தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே கூறினார்கள், யா பனிய, என் அருமை பிள்ளைகளே, இத்ஹபு, நீங்கள் போங்க, ஃபதஹஸ்ஸசு மின் யூசுஃப வ அஹீஹி, யூசுஃபையும் அவருடைய சகோதரரை நீங்கள் தேடி போங்க, வலா தைஅசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசையாக வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நிராசையாக மாட்டார் நிராகரிக்கக்கூடிய மக்களை தவிர என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெறக்கூடிய ஆறாவது பாடம், நல்ல திட்டமிடுதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நல்ல வருங்காலத்தில் நம்முடைய வாழ்க்கை தொடர்பாக, தனி மனித வாழ்க்கை தொடர்பாக, அதே போல நாட்டினுடைய நிர்வாகத்தின் தொடர்பாக நல்ல திட்டமிடுதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நல்ல திட்டமிடுதல் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றிலே கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாடமாக இருக்கிறது. அரசருக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செழுமையான ஆண்டுகளில் கிடைக்கக்கூடிய மகசூல்களை வைத்து பஞ்சமான ஆண்டுகளில் அதை என்ன செய்ய வேண்டும், அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அழகான வழிகாட்டுதலை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்தார்கள். இதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையினுடைய காரியங்களை நாம் திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உபகா நியமத்துகள், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற நியமத்துகள் என்பது அது நிரந்தரமாக இருக்கும் என்பது கிடையாது. அது நியமத்துகள் நிரந்தரம் என்பது கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கை என்பது லா தபுகா அலா ஹாலிஹா, நம்முடைய வாழ்க்கை என்பது இப்படியே அப்படியே நிரந்தரமாக இருக்கும், ஒரே நிலையிலே இருக்கும் என்பது கிடையாது. இந்த உலகம் இருக்கிறது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் உனக்கு உள்ளதாக இல்லை, மாறாக எது உனக்கு கிடைத்ததோ அதுதான் உனக்கு உள்ளது. எனவே இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை என்ன செய்ய வேண்டும் என்றால் சரியான திட்டமிடுதலை ஏற்படுத்தி அதை செலவு செய்யக்கூடிய நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை இந்த வரலாற்று சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏழாவது பாடம் படிப்பினை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக அழகான ஒழுக்கம் நமக்கு இந்த வரலாறு கற்றுத்தருகிறது. அழகான ஒழுக்கத்தை, அது என்ன? தண்டிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் மன்னித்து விடுவது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் செய்ததை போல சகோதரர்கள் கிணற்றை தூக்கி வீசினார்கள். தன்னை திருடர் என்பதாகவும் என்ன செய்தார்கள், சூசகமாக பேசினார்கள். இவ்வளவு செயலை செய்த சகோதரர்களை தண்டிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டிக்கவில்லை. மாறாக அந்த தண்டிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகாரம் உள்ள சமயத்தில் இவ்வாறு கூறினார்கள், லா தஸ்ரீப அலைக்கும் யௌம், இன்று உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. யக்ஃபிருல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் மிகவும் கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சகோதரர்களை தண்டிக்கக்கூடிய ஆற்றல் இருந்தும் தண்டிக்காமல் மன்னித்து விட்டார்கள். தண்டிக்கும் குணம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே இறை தூதர்களுடைய குணமாக இருக்கிறது. இந்த குணத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களை நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களை நினைவு கூர்ந்து பாருங்கள். மன்னிக்கக்கூடியவர், மக்களுக்கு மத்தியிலே சீர்திருத்தத்தை நாடக்கூடியவர், இதன் மூலமாக அவருக்கு அல்லாஹ்விடத்திலே அதிகமான கூலி இருக்கிறது. ஒமா அஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின், அல்லாஹு தஆலா ஒரு அடியான் மன்னிப்பதின் மூலமாக அந்த அடியானுக்கு அல்லாஹு தஆலா கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறான். ஒரு அடியான் இன்னொரு அடியான் செய்த பாவத்தை மன்னிக்கிறான் என்று சொன்னால் மன்னிக்கக்கூடிய அடியானுக்கு அல்லாஹு தஆலா கண்ணியத்தை அதிகப்படுத்துகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வரலாற்றிலிருந்து பெறக்கூடிய பாடங்களில் மிக முக்கியமான ஒரு பாடம் என்னவென்றால் தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும், ஏகத்துவத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும், அல்லாஹுடைய வணக்கத்தை முன்னிலைப்படுத்த வேண்டும்.
தௌஹீத் என்பது அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கிறது. அடியார்கள் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய கடமையாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா தௌஹீத் இல்லாமல் எந்த ஒரு வணக்கத்தையும் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாய்ப்புகள் கிடைக்கும் போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் தௌஹீதை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல மிக நெருக்கடியான காலகட்டத்தில் சிறையில் அகப்பட்டு இருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய சமயத்தில் அநீதமாக சிறைச்சாலைக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். தன்னுடைய உறவினர்களை விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழலிலும் கூட அவர்கள் தௌஹீதை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சிறையில் சிறை தோழர்களாக இரண்டு நபர்கள் கனவிற்கான விளக்கத்தை கேட்டு வந்தபோது அவர்கள் அவர்களுக்கான விளக்கத்தை கூறுவதற்கு முன்பாக தௌஹீதின் பக்கமாக அழைப்பு கொடுக்கிறார்கள். அல்லாஹை மட்டும் வணங்க வேண்டும் என்பதை அந்த இரண்டு சிறை தோழர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறை தோழர்களிடத்திலே கூறினார்கள், இரண்டு சிறை தோழர்களிடத்திலே, யா சாஹிப சிஜின், யா சாஹிபை சிஜின், இரண்டு சிறை தோழர்களே, அர்பாபு முத்தஃபர்ரிகூன கைருன், பலதரப்பட்ட கடவுள்கள் சிறந்தவர்களா, அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார், தனித்தவனான அடக்கி ஆள்பவனான அல்லாஹ் சிறந்தவனா, மா தஅபுதூன மின் தூனிஹி, அல்லாஹை விட்டு விட்டு நீங்கள் வணங்கக்கூடிய அனைத்தும் வணங்கக்கூடியவைகள் அனைத்தும் இல்லா அஸ்மாஅன், அவைகள் அனைத்துமே பெயர்கள் தான். சம்மைத்துமுஹா அன்தும் வாபாவுக்கும், அந்த பெயர்களை நீங்களும் உங்களுடைய தந்தைமார் உங்களுடைய முன்னோர்களும் தான் அந்த பெயர்களை வைத்தீர்கள். மாறாக மா அன்சலல்லாஹ் பிஹா மின் சுல்தான், நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகளுக்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அல்லாஹ் என்ன செய்யவில்லை, இறக்கவில்லை. இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், தீர்ப்பு என்பது அல்லாஹ்விற்கு உரியது. அல்லாஹு தாலா அவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று கட்டளையிட்டுள்ளான். அதுதான் நிலையான மார்க்கம். என்றாலும் அதிகமான மக்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌஹீதை முன்னிலைப்படுத்தி எந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தாவா செய்யக்கூடியவர்களாக, அதை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் தௌஹீதின் பிரகாரம் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தை நாம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எங்களை குர்ஆன் சுன்னாவிலே வாழவை, தௌஹீதிலே வாழவை, அதிலே வாழ்வதற்கான உதவிகளை எங்களுக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து இந்த பாடங்களை பெற்று நடக்க உதவி செய்வானாக. இன்னும் ஏராளமான பாடங்கள் இருக்கிறது. ஒரு தந்தை பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் தந்தையிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பல பாடங்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று இருக்கிறது. வாய்ப்பு கிடைக்குமேயானால் அதனுடைய தமிழாக்கத்தை நீங்க படித்து பாருங்கள். பன்னிரெண்டாவது அத்தியாயத்தை எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.